இன்னல்லதீன கஃபரு, நிச்சயமாக நிராகரித்து விட்டார்களே அவர்களுக்கு வலவ் அன்னலஹும் மாஃபில் அர்து ஜமீஅ வ மிஸ்லஹு மஅஹு, இந்த உலகத்தில் உள்ளதெல்லாம் அவர்களுக்கு இருந்து அதுபோல் இன்னொன்றும் அவர்களுக்கு இருந்து அதை வச்சு அவர்கள் யஃப்ததூ பிஹி மின் அஸாபி யௌமில் கியாமா, கியாமத் நாளுடைய தண்டனையிலிருந்து தப்பிக்கொள்ள அவ்வளோத்தையும் ஈடாக கொடுத்தாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படாதுங்கிறான் அல்லாஹ் தஆலா. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாமே இருந்து அதுபோல இன்னொன்றும் இருந்தாலும் மறுமையில் தண்டனைக்கு இது ஈடாகாது. அதுக்கு தண்டனையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயம், நம்மகிட்ட ஈமான் இருக்கும், நம்ம கலிமா சொல்லிக்கோம். அது ரொம்ப பெருமைப்பட்டுக்க வேண்டிய ஒரு விஷயம். இது இன்னி அன முஸ்லீம், நான் ஒரு முஸ்லீம் அப்படிங்கிறது ஒரு பெருமையான ஒரு விஷயம். அல்லாஹ் தஆலா நம்மளை காப்பாற்றிருக்கிறான், நம்மளுக்கு ஈமானை தந்திருக்கிறான். இந்த உலகத்திலேயே நம்ம எல்லா உரிமைகளையும் பெற்று அந்தஸ்துகளையும் பெற்றாலும் ஈமான் மட்டும் இல்லாட்டி சொர்க்கம் போக முடியாது. ஆனால் அந்த உலகத்தில் ஒண்ணுமே இல்லாத, கவன் துணிக்கு கூட வழி இல்லாத முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொர்க்கவாதி நம்ம பார்க்கிறோம். மூடிக்கிறதுக்கு கபன் இல்லாம தலையை துணியால மூடிட்டு காலை இலைகுலையால மூடி அடக்கப்பட்ட அந்த நபித்தோழர் ஒரு சொர்க்கவாதிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த அளவுக்கு வறுமையில் இருந்தால் நமக்கு சொர்க்கம் கிடைக்குது. ஏனென்றால் பொறுமதியான ஈமான் நம்மகிட்ட இருக்குது. இது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு அருள். இது போக நாம் அனுபவிச்சுக்கிட்டு கொண்டிருக்கக்கூடிய அருள், அது அல்லாஹ் தஆலா சூரத்து நஹல் 18வது வசனத்துல சொல்லும்போது அல்லாஹ்வோட அருளை நீங்க எண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னா அது மட்டும் அடங்காதுங்கிறான். அல்லாஹ் நிறைய அருளை தந்திக்கிறான். அதில் அல்லாஹ் தஆலா நீங்க ஒட்டகத்தை பார்க்க வேண்டாமா, நீங்க கடல்ல பயணம் போற கப்பலை பார்க்க வேண்டாமா, இது எல்லாத்தையும் உங்களுக்காக நான் படைச்சிக்கிறேங்கிறது சூரத்து நஹல்ல சொல்லக்கூடிய அழகான விஷயங்களாக இருக்கும். இப்படி இந்த அல்லாஹ்வோட அருளை மிக சிறந்த ஒரு அருளாக இன்னைக்கு நாங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடியது இந்த ஊடகங்கள், இந்த மீடியாக்கள், இந்த ஊடகங்கள், இந்த தொழில்நுட்ப வளர்ச்சிகள் நம்மளை வேலையை விட்டு நம்மளை ரொம்ப பாதுகாக்குது, ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்து பாதுகாக்குது. நம்ம சுலபமாக ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். சாதாரணமாக ஒரு வியாபாரம் செய்கிற ஒருத்தர் அந்த வியாபாரத்துக்கு தேவையான சாமான் எடுக்கிறதுக்கு பல மைல்கள் கடந்து போய் பார்த்து தேர்ந்து எடுத்து அதை பொதி கட்டி கொண்டு வந்து சேர்த்து அதை விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை மாறி போய் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி ஃபோனில் இன்றைக்கி அதில் இதில் இதில் எத்தனை பீஸ் அனுப்பிவிடுங்கண்டா, அதுக்கு கார்கோ சர்வீஸ் இருக்குது, காலாடியை கொண்டாந்து கொடுத்துட்டு ஒரு சின்ன செலவு போயிட்டே இருக்கிறாங்க, செலவு மிச்சம். இதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தர் அங்கே பகலையில் இருப்பாங்க, நாம இரவுல இருப்போம், நாம இரவுல இருப்போம், அங்கே பகலையில் இருப்பாங்க. ஃபோனில் முகம் பார்த்து பேசிக்கிட்டே இருக்கிறோம். அவ்வளோ பெரிய தொழில்நுட்ப வளர்ச்சி இருக்குது. இந்த ஃபோன், இந்த ஊடகம், இந்த இன்டர்நெட், இதை வச்சு நாங்கள் நிறைய பேர் படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஹதீஸ் படிக்கிறோம், குர்ஆன் படிக்கிறோம். ஒரு மௌலவியை ஜாமத்தில் போய் தட்டி ஒரு ஃபத்வா கேட்க முடியாது. ஆனால் அந்த ஃபோனை எப்போ வேணுமென்றாலும் தட்டி ஒரு ஃபத்வா கேட்கலாம். நமக்கு தேவையான விஷயத்தை அது தந்துக்கிட்டு இருக்குது, கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். இதனால நிறைய நன்மைகள் இருக்குது, பலன் பெற்றுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இதே ஊடகங்களினால, இதே சமூக வலைத்தளங்களினால நம்முடைய சமுதாயத்துல மிக சீர்கேடுகளும் நடந்துகிட்டே இருக்கிறதையும் நாங்க பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு சாப்பாட்டு தட்டை வச்சுக்கிட்டு எல்லாரும் வாங்க, ஆளுக்கு ஒரு கை போடுங்க, இதை காலி பண்ணிடுவோம் அப்படி என்று தட்டில் இருக்கிற சாப்பாட்டை எல்லாரும் வாங்க, ஆளுக்கு ஒரு வாய் சாப்பிட்டா முடிஞ்சிடும் இல்லை அப்படி கூப்பிடுறதை போல உங்களுக்கு எதிராக பல சமூகம் ஒன்று சேரும் ஒரு காலம் மிக சீக்கிரம் வரும் அப்படிங்கிறாங்க.